நண்பர்கள் அனைவருக்கும் Sri Sai Arul யூடியூப் சேனல் சார்பாக அன்பான வணக்கங்கள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். இன்னைக்கான பதிவுல இந்த வருடத்துக்கான பங்குனி மாதத்தோட தேய்பிறை பஞ்சமி திதி, அதாவது ரங்க பஞ்சமி எந்த தேதியில வந்துட்டு வருது, திதி தொடங்கக்கூடிய நேரம் என்ன, பூஜை நேரம் என்ன, வழிபடும் முறை, அந்த நாளில் நாம சொல்ல வேண்டிய மந்திரம், தீராத நோய் தீர, கோடி கணக்கில் இருக்கக்கூடிய கடன் தீர, எதிரி தொல்லை நீங்க, பணம் பல கோடியாக பெருக, வாராகி தாயாரை எந்த முறையில வழிபாடு செய்ய வேண்டும், முக்கியமா இந்த நாளில் நாம வைக்க வேண்டிய நைவேத்தியம் என்ன, அதே மாதிரி சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த மந்திரம் என்ன, இந்த நாள்ல நாம செய்யக்கூடாத செயல்கள், புதிதாக வாராகி தாயார் வழிபாடு செய்யறவங்க கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள், இப்படின்னு பல ஆன்மீக தகவலை இந்த பதிவுல எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாத்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Sri Sai Arul YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவல் அடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். சுத்தமான மனதோடு நியாயம் தன் பக்கம் இருக்கிறவங்க யார் வேண்டும்னாலும் வாராகி தாயார வழிபாடு செய்யலாம். சுயநலம் இல்லாத வேண்டுதலை வாராகி தாயார் உடனடியா நிறைவேற்றி வைப்பாங்க. வக்ர புத்தியோடு அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்கிற எண்ணத்தோடு வாராகி தாயார ஒருபோதுமே நாம நெருங்கவே கூடாதுங்க. அது நமக்கே அழிவை கொடுத்துவிடும். அதனால இப்ப வரக்கூடிய இந்த பங்குனி மாத தேய்பிறை பஞ்சமி திதி, அதிலும் இந்த பங்குனி மாத தேய்பிறை பஞ்சமி திதி என்னைக்கு வருது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை என்று இரவு நேரத்துல இந்த பங்குனி மாத பஞ்சமி திதி வரவிருக்கு. அதனால இந்த நாள்ல வாராகி தாயார எந்த ஒரு நெய்வேத்திய பொருளை வைத்து வழிபாடு செய்தா நமக்கு கைமேல் பலனை வந்து பெறலாம். அதே மாதிரி எதிரி பயம் இருக்கக்கூடியவர்கள் எந்த ஒரு மந்திரத்தை இந்த நேரத்துல சொல்லி வழிபாடு செய்யணும், அது குறித்து தான் நாம வந்து தெரிஞ்சுக்க போறோம். வழக்கம் போல உங்க வீட்டுல வாராகி தாயாருடைய திருவுருவ படம், சிலை இப்படி எது இருந்தாலும் சரி இந்த வழிபாட்டை நீங்க வந்து கடைபிடிக்கலாம். இப்ப திருவுருவ படமும் இல்லை, சிலையும் இல்லை, புதிதா இப்பதான் நீங்க வழிபாடு செய்ய போறீங்க அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, தாராளமா இந்த வழிபாட்டை நீங்க வந்து கடைபிடிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான பங்குனி மாதத்தோட தேய்பிறை பஞ்சமி திதி, மார்ச் மாதத்தோட தேய்பிறை பஞ்சமி திதி வந்து பாத்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பது வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணி இருபத்தோரு நிமிஷத்துக்கு, அதாவது சுக்ரஹோரை இருக்கக்கூடிய அந்த நேரத்துல வந்து ஆரம்பித்து மார்ச் முப்பது சனிக்கிழமை இரவு ஒன்பது மணி பதினாலு நிமிஷம் வரைக்கும் இந்த தேய்பிறை பஞ்சமி திதி வந்துட்டு இருக்கு. சனிக்கிழமை அன்னைக்கு சூரிய உதயத்துல இந்த பஞ்சமி திதி வந்துட்டு இருக்கிறதுனால நமக்கு கேலண்டர்ல வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமை மார்ச் முப்பதாம் தேதி தான் தேய்பிறை பஞ்சமி திதியா வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனா வெள்ளிக்கிழமை இரவே நீங்க வழிபாடை வந்து தொடங்கிடலாம். ஏன்னா இரவு நேரத்துல வாராகி தாயாரை வழிபாடு செய்வது மிக சிறப்பு. இரவு நேரத்துல தான் வாராகி நல்ல பவர்ஃபுல்லா வந்துட்டு இருப்பாங்க. அதனால நீங்க இரவு நேரத்திலேயே வாராகி தாயாரை வழிபாடு செய்ய துவங்கிடலாம்.
வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த வெள்ளிக்கிழமை என்று வரக்கூடிய சுக்ரஹோரை நேரத்துல, சுக்ரஹோரை அப்படின்றது வெள்ளிக்கிழமை என்று இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்ரஹோரை வந்துட்டு இருக்கும். நமக்கு இரவு எட்டு மணி இருபத்தோரு நிமிஷத்துக்கு இந்த திதி வந்து தொடங்கிறதுனால நீங்க இரவு எட்டு மணி இருபத்தோரு நிமிஷத்துக்கு அப்புறமா அந்த இரவு முழுவதுமே வாராகி தாயார் இரவு ஒரு பதினோரு மணி பதினொன்றரை மணி வரைக்கும் வெள்ளிக்கிழமை என்று தாராளமா நீங்க வழிபாடு வந்து செய்யலாம். ரெண்டு நாட்களும் வழிபாடு செய்யலாம். அதிகமான பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்கள் இந்த ரெண்டு நாளையும் நல்லா வந்து பயன்படுத்திக்கிறங்க. ரெண்டு நாளும் தாராளமா வழிபாடு செய்யலாம். முடிந்தவர்கள் சனிக்கிழமை என்று வரக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரத்துல வாராகி தாயாரை வழிபாடு செய்யுங்க. நீங்க என்ன கேட்டாலும் உடனே அது வந்து கிடைக்கும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா பொதுவா நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்துல வழிபாடு செய்தாலே நமக்கு உடனே அது வந்து நிறைவேறிடும். இது எல்லாருக்குமே வந்து தெரியும். அதுவும் தமிழ் வருடத்தோட கடைசி மாதத்துல வரக்கூடிய இந்த பங்குனி மாத தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு நீங்க அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல வழிபாடு செய்யறப்போ இந்த வருடம் முழுவதும் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே வந்து தீர்ந்து அடுத்து வரக்கூடிய தமிழ் வருடம் நமக்கு சிறப்பாக அமையணும் அப்படின்ட்டு இந்த வழிபாட்டை நீங்க கட்டாயம் வந்து பண்ணுங்க. ரெண்டு நாள் நமக்கு வாராகி தாயார் வந்து கொடுத்திருக்காங்க. வெள்ளிக்கிழமையும் வழிபாடு வந்து செய்யலாம், சனிக்கிழமையும் நீங்க வழிபாடு செய்யலாம். சனிக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் செய்யலாம். சனிக்கிழமை இரவு ஒன்பது மணி பதினாலு நிமிஷம் வரைக்குமே இந்த திதி வந்துட்டு இருக்கு. அந்த நேரத்திலும் நீங்க வந்து செய்யலாம். தீராத கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிறீங்க அப்படின்னா சனிக்கிழமை அன்னைக்கு காலை நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் சனிஹோரை வந்துட்டு இருக்கும். அந்த சனிஹோரை நேரத்துல தவறாது இந்த வழிபாட்டை கடைபிடித்து பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றங்கள், அதாவது கடன்ல சிக்கி தவிக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்ப நீங்க வேலைக்கு போகக்கூடிய நபரா இருக்கிறீங்க அப்படின்னா காலை நேரத்துல உங்களால இந்த வழிபாட்டை கடைபிடிக்க முடியல அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. சனிக்கிழமை அன்னைக்கு இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் பாத்தீங்கன்னா சனிகோரை வந்துட்டு இருக்கும். இந்த சனிகோரை நேரத்துல நாம கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா வாராகி தாயாருக்கிட்ட வழிபாடு வைக்கிறப்போ நிச்சயமா அந்த கடன் பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வந்து கிடைக்கும். கூடிய விரைவில் உங்க கடன் தீர்வதற்கான வாய்ப்பை வாராகி தாயார் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த நேரத்துல நீங்க இந்த வழிபாடு செய்யலாம். சரி, வழிபாடு செய்யலாம்னு சொல்லிட்டோம், வழிபடக்கூடிய நேரமும் நம்ம வந்து சொல்லியாச்சு. அடுத்து இந்த வழிபாட்டை எப்படி பண்ணணும் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ உங்க வீட்டுல வாராகி தாயாருடைய திருவுருவப்படம், சிலை எது இருந்தாலும் இந்த வழிபாட்டை கடைபிடிக்கலாம் அப்படின்னு வந்து சொன்னோம். சிலை இல்லாதவர்கள் வாராகி தாயாருடைய திருவுருவப்படமும் இல்லை அப்படின்றப்போ வந்து பாத்தீங்கன்னா வாராகி தாயாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சமுக விளக்கு வந்துட்டு இருக்கு. அதாவது அஞ்சு முகம் இருக்கக்கூடிய அகல் விளக்கு வந்து கிடைக்குதுங்க. அந்த அகல் விளக்கு வந்து வாங்கி வச்சுக்கிறோங்க. ஒரு முறை நீங்க வாங்கி வச்சுக்கிட்டாவே வந்து போதும். ஒவ்வொரு பஞ்சமி திதிக்குமே அந்த விளக்கை வந்து சுத்தம் பண்ணிட்டு அந்த விளக்குல வந்து நீங்க நெய்யோ அல்லது நல்லெண்ணெய்யோ ஊற்றி திரி போட்டு தீபம் வந்து ஏத்தி வச்சுக்கலாம். அதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. அந்த விளக்கு கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் அகல் விளக்கு ஐந்து அகல் விளக்கு வந்து எடுத்துக்கிட்டு அந்த ஐந்து அகல் விளக்குல கூட இந்த வழிபாட்டை நீங்க வந்து கடைபிடிக்கலாம். இந்த விளக்குலாம் எங்களால வாங்க முடியாதுங்க அப்படின்னு சொல்றவங்க எல்லோருடைய வீட்டிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு வந்துட்டு இருக்கும். குத்து விளக்குல ஐந்து முகத்திலையும் நீங்க திரி போட்டு தீபம் வந்து ஏத்துங்க. வெள்ளிக்கிழமை இந்த வழிபாடை செய்யக்கூடிய நபர்கள் நம்ம வந்து சிகப்பு திரி போட்டு இந்த வழிபாடு செய்வது மிக சிறப்பு. எதற்காக இந்த திரிகளோட நிறமெல்லாம் நாம சொல்றோம் அப்படின்னா, நமக்கு ஒரு குறிப்பிட்ட வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்ற பட்சத்துல அந்தந்த நாளுக்குரிய நிறங்கள்ல திரி போட்டு வாராகி தாயாரை விளக்கேற்றி வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில சனிக்கிழமை என்னைக்கு வாராகி தாயாருடைய இந்த தேய்பிறை பஞ்சமி திதி வழிபாடு செய்ய போறீங்க அப்படின்னா, கருநீலத்துல இருக்கக்கூடிய அந்த கருநீல கரு ஊதா கலர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நிறத்துல இருக்கக்கூடிய திரி, இது எல்லாமே மருந்து கடைகள்ல, நாட்டு மருந்து கடைகள்ல வந்துட்டு கிடைக்கும். இல்லைன்னா நம்ம இப்ப நிறைய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லயே வந்து பாத்தீங்கன்னா அந்த கலர் கலரா திரிகள்லாம் வந்து கிடைக்குது. அந்த மாதிரி நீங்க திரி வாங்கி வச்சு தீபம் வந்து ஏற்றி வந்து வழிபாடு வந்து செய்யுங்க. எதுவுமே முடியல அப்படின்னா எப்பயும் போல நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பஞ்சு திரி போட்டு நெய்யோ அல்லது நல்லெண்ணெய் ஊற்றியோ நீங்க அந்த தீபத்தை வந்து ஏத்தி வச்சிடுங்க. அந்த ஏத்தி வைத்த தீபத்துல வாராகி தாயார் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீங்க உண்மையா முழு மனதோடு வழிபாடு செய்தாலே வாராகி தாயார் உங்க வீட்டு பூஜை அறையில வந்து உட்கார்ந்துருவாங்கங்க. அந்த அளவுக்கு அதிசக்தி வாய்ந்த அன்னை தான் வாராகி தாயார். இந்த ரெண்டு நாட்களிலும் உங்களுடைய சௌரியத்தை பொறுத்து எந்த நாள்ல வேணும்னாலும் வழிபாடு செய்யலாம். ஆனா இந்த பங்குனி மாதத்தோட தேய்பிறை பஞ்சமி திதியானது நமக்கு சனிக்கிழமை அன்னைக்கு சூரிய உதயத்துல தொடங்குறதுனால சனிக்கிழமை என்று இந்த வழிபாடை கடைபிடிப்பது மிகவும் வந்து சிறப்பு. வெள்ளிக்கிழமை என்று சுகரகோரத்தி நேரத்துல செய்வதும் வந்து சிறப்பு. ரெண்டு நாளும் செய்தாலும் சிறப்பு. உங்களுடைய நேரத்தை பொறுத்து உங்க வழிபாட்டை நீங்க வந்து அமைச்சுக்கிறீங்க. அடுத்ததா இந்த நாளில் நாம செய்யக்கூடிய நெய்வேத்தியம் வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, சிவப்பு முத்துக்கள் அழகாக இருக்கக்கூடிய மாதுளம்பழத்தை வந்து உதிர்த்து அதை வந்து தேன்ல கலந்து வாராகி தாயாருக்கு நெய்வேத்தியமா வந்து வைங்க. இது கூடவே வெற்றிலை பாக்கு, பூ, பழம் இதையும் நாம சமர்ப்பணம் வந்து பண்ணணும். சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய அரளிப்பூ, செம்பருத்தி பூ கிடைத்தால் மிகவும் வந்து சிறப்பு. இதை மாலையா கட்டி வாராகி தாயாருடைய திருவுருவப்படமோ சிலையோ இருந்தா அதற்கு அணிவிச்சிருங்க. இல்லை அப்படின்ற பட்சத்துல நீங்க ஏத்தி வச்சிருக்கக்கூடிய அந்த விளக்கை சுற்றி இந்த மாலையை வந்து வச்சிடுங்க. அதே மாதிரி செண்பகப்பூ வாராகி தாயாருக்கு வைப்பது மிகவும் வந்து சிறப்பு. ஏன் வந்து பாத்தீங்கன்னா வாராகி தாயார் மகாலட்சுமி தாயாருடைய அம்சமாகவே வந்து சொல்லப்படுறாங்க. பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வாராகி தாயாருக்கு செண்பகப்பூ படைப்பது மிக மிக வந்து சிறப்பு. அதே மாதிரி அடுத்ததா இந்த தினத்துல மிக முக்கியமா சொல்லப்பட்டிருக்க நெய்வேத்தியம் வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் பூ. தேங்காய் பூவை நெய்வேத்தியமா வைக்கிறது சிறப்பு. எல்லா தேங்காயும் உடைக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் பூ நமக்கு வந்து கிடைக்காது. ஆனா சில இடங்கள்ல இப்பெல்லாம் தேங்காய் பூ வந்து தனியா வந்து வித்துட்டு இருக்காங்க. அதை வந்து வாங்கி வாராகி தாயாருக்கு நெய்வேத்தியமா வந்து நீங்க வந்து படைக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு தேங்காய் பூ கிடைக்கல அப்படின்னா பரவாயில்லை, தேங்காயை வந்து துருவிட்டு அதுல கொஞ்சமா நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்து அதை வாராகி தாயாருக்கு நெய்வேத்தியமா வந்து வச்சுட்டு வாராகி தாயாருடைய மந்திரம் வந்து நீங்க வந்து சொல்லுங்க. ஏற்கனவே நிறைய மந்திரங்கள் நம்ம சேனல்ல வந்து கொடுத்திருக்கோம். வாராகி தாயாருடைய காயத்ரி மந்திரம், மூல மந்திரம் நீங்க வந்து சொல்லலாம். சொல்லிட்டு உங்களுடைய கஷ்டங்கள் வந்து தீரணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறங்க. இப்போ அதிகப்படியான எதிரி தொல்லை வந்து இருக்கிறவங்க, நீங்க செய்யக்கூடிய தொழில்ல வந்து பிரச்சனை, கண் திருஷ்டி, தீராத சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா தீராத நோய் பிரச்சனை வந்துட்டு இருக்கும், ஏவல் பில்லி சூனிய பிரச்சனைகள்லாம் வந்துட்டு இருக்கும், கடன் பிரச்சனையெல்லாம் வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரியான அனைத்து பிரச்சனைகளும் உடனடியா வந்து தீரணும், அதற்கு ஒரு நல்ல தீர்வு வந்து கிடைக்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இப்ப சொல்ல போற வாராகி தாயாருடைய இந்த ஒரு வரி மந்திரத்தையும் வந்து சொல்லி பாருங்க. உங்களுடைய அனைத்து பிரச்சனைக்கும் உடனடி தீர்வு தரக்கூடிய வாராகி தாயாரின் அதிசக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரம் ஓம் ஆதி வாராகியே போற்றி போற்றி. இந்த மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு முறை வந்து சொல்லிட்டு நீங்க உங்களுடைய வழிபாட்டை தீபதூப ஆராதனை எல்லாம் காமிச்சு வந்து முடிச்சுக்கலாம். வாராகி தாயார் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் வந்து தீர்த்து வைத்து நீங்க வேண்டியதை வேண்டியபடியே வந்து கொடுத்துருவாங்க. அற்புதமான நாள், யாருமே தவற விடாதீங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.